ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பலாக்காய் குழம்பு எப்படி செய்வதுன்னு தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச ஒரு பலாக்காயை எடுத்து தான் நான் செய்ய போகிறேன். பலாக்காயை பறிச்சுட்டு வந்து அதை கழுவி வச்சுக்கணும். வ வச்சுக்கிட்டு அதை அரியறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கையில் ரெண்டு கையிலையுமே எண்ணெய் தடவிக்கணும். அருவாமனையில் அரியறதுனால அருவாமனையிலையும் எண்ணெய் தடவிக்கணும். அந்த தோலையும் அந்த தண்டு இருக்குது பாருங்கள், அதையும் லைட்டாக எடுத்து நம்ம தனியாக மாட்டுக்காக வச்சுக்கலாம். நம்ம அரிசி கழனி பிடிக்கிற தண்ணியில் தான் இந்த காயை போடணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் கலர் வந்து மாறாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த அரிசி கழனி பிடிக்கிற தண்ணியில் வந்து நம்ம போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்ருக்கேன். இதுக்கு என்னென்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, இதை ரெடியாக காயை கட் பண்ணி எடுத்து வச்ச பிறகு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடலெண்ணெய் நான் எடுத்துக்கிட்டேன், கடுகு, ஜீரக மிளகு, சோம்பு, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய், உளுந்தம் பருப்பு லைட்டாக, உப்பு தேவையான அளவு. காய் ரெடி பண்ணிட்டேன். வாணலியில் வச்சு எண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றினேன். உளுந்தம் பருப்பு போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்க வறுக்கணும். ஜீரக மிளகு, சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, தக்காளி உங்களோட விருப்பம். நான் வந்து நாலு தக்காளி அஞ்சு தக்காளி எடுத்துக்கிட்டேன். நல்லா வதக்கணும். வதங்கிறதுக்காக உப்பு லைட்டாக போட்டுக்கணும். நல்லா வதங்கின பிறகு தேங்காய் பூ ஒரு அரை மூடி இல்லைன்னா ஒரு மூடி உங்களுக்கு தேவையான குழம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நல்லா வதக்கி மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கணும். மிக்சியில் நல்லா மசிஞ்ச பிறகு கொர கொரன்னு அரைச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நைஸாக அரைச்சா டேஸ்ட் வந்து மாறி போயிடும். அதனால் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அரைச்ச பிறகு வாணலியை வச்சு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்ட பிறகு அரைச்ச விழுதுகளை போட்டு நல்லா வதக்கின பிறகு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு லைட்டாக போட்டுக்கணும். போட்டு நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வதங்கணும். அதுக்கப்புறம் தான் காய் எடுத்து போட்டு நல்லா வதக்கணும். வதக்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் இப்போ உப்பு வந்து கொஞ்சம் பார்த்துட்டு தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி தேவையான அளவு நமக்கு எவ்வளோ குழம்பு தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். மூணு விசில் வந்த பிறகு எடுத்து பார்த்தோன்னு பார்த்திங்கன்னா பலாக்காய் குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.